இப்போ முன்னோர்கள் ஆத்மா வந்து சாந்தி அடையல அப்படின்னா அவங்க வந்து கனவு ரூபமாவோ இல்ல மத்தவங்களோட ரூபமாவோ வந்து நம்மள ஏதாவது தொந்தரவுகள் பண்ணுவாங்க.
அவங்க எப்படி இறந்தாங்க, அவங்க என்ன மாதிரியான நோக்கத்துல இறந்தாங்கங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. இப்போ பொதுவா வேதனையிலையும் விரக்தியிலையும் இறந்தவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா கனவுல வருவாங்க, தொந்தரவு கொடுப்பாங்க, ஒரு சில இன்னல்கள் நடக்கும். அந்த வீட்டுல இறந்தவங்கள பெரியவங்களோட ஆன்மா சாந்தி அடைஞ்சிருந்தாக்கா ஒரு பெருசா எந்த ஒரு தொந்தரவும் அங்கே இருக்காது. சாந்தி அடையலைன்னா இவன் செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும் தடங்கள் இருக்கும், ஒவ்வொரு முயற்சியிலையும் தடை இருக்கும், அது பிரச்சனையில இருக்கும், வீட்டுக்குள்ள குழப்பம், சண்டை சச்சரவுகள் இருக்கும். மற்றபடி இவன் பெருசா கோடி கோடியா சம்பாதிச்சாலும் மனதுல நிம்மதி இருக்கிறதுக்கு வேலை கிடையாது. இப்ப நல்லா ஒருத்தன் தொழில் பண்ணிட்டே இருப்பான். ஒரு சிலர் இறப்புக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்னமோ தடப்பட்ட மாதிரியே இருக்கும். சில நேரம் சொல்லுவான் எனக்கு கண் திருஷ்டி ஆன மாதிரியே இருக்குன்னு. அந்த முன்னோர்களின் சாபம், வலி, வேதனை, அதுதான் வந்து அவங்களோட ஆத்மாவோட சாந்தி அடையாத ஒரு விஷயம். ஒரு கைப்பிடி தயிர் சாதத்துல கொஞ்சம் எள் கலந்து இது அமாவாசை அமாவாசைக்கு பண்றது இந்த நம்மளோட நான் இறந்து போன முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் திதிக்கு சமம். முன்னோர்கள் தோஷத்துல வந்து இந்த அவங்களோட ஆத்மாவோட பிரச்சனையில இருந்து நம்ம வெளியே வரலாம். இருக்கும் போது இங்க ஒரு பையனும் அவங்க அப்பா அம்மாவுக்கு சோறு போட மாட்டானுங்க, தண்ணி வைக்க மாட்டானுங்க, முதியோர் இல்லத்துல கொண்டே போடுவானுங்களா, அனாதையை விட்டுருவானுங்க, இல்ல சொத்தை பிடிங்கிட்டு தெருவில் விட்டுருவானுங்க. ஆனா செத்ததுக்கு அப்புறம் பதினாறாம் நாள் காரியத்துல பால் ஊத்துவானுங்க, மோர் ஊத்துவானுங்க, இந்த புதக்குழியில கொண்டு அத்தனையும் கொண்டே போடுவானுங்க. இதெல்லாம் யாரும் அந்த செத்ததுக்கு அப்புறம் இவங்கள சாப்பிட போறாங்க?
முன்னோர்கள் ஆத்மா வந்து சாந்தி அடையறதுக்கு ஏதாவது மாந்திரிக ரீதியா பரிகாரங்கள் இருக்கா?
நல்ல ஆத்மா அவங்க நல்லபடியா இறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான அந்த பரிகாரத்தை செய்யறதுல ஒன்றும் தப்பே இல்லை.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையை ஆசைப்படுது. மற்றும் வணக்கம்.
சரி, இப்போ இறந்தவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சிச்சா இல்லையா அப்படின்றது வந்து மாந்திரிக ரீதியா நம்மளால அறிய முடியுமா?
மாந்திரிக ரீதியா அறிய முடியுமா அறிய முடியாதுங்கிறத விட மாந்திரிகத்தால முடியாத ஒரு விஷயம் இல்லைங்கிறது நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், பலமுறை நிரூபிச்சே காட்டியிருக்கோம். அதனால மாந்திரிகத்தை மாந்திரிகம் தான் இங்கே எல்லாம் அனைத்துக்கும் அப்பன். அதனால மாந்திரிகத்தால தெரிய முடியாத ஒரு விஷயமே கிடையாது, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த கதைக்கு வரலாம். இப்போ இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இப்போ இறந்தவர்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்துக்கு போகலாம். இங்கே சாதாரணமாக ஒரு குடும்பத்திலே எடுத்துக்கலாமே. அந்த அவங்க பெற்றவங்க இப்போ யார் இறந்துருப்பா, அவங்க வீட்டில் அப்பா அம்மாவோ ஏதோ வயசானவங்க தான் இறந்துருப்பாங்க. இப்போ அவங்களோட இறப்பு வந்து அவங்களோட சாந்தி அடைஞ்சிருச்சா இல்லையாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல அவன் அந்த வளர்த்த பையனுக்கோ சரி, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் சரி, மனைவிக்கோ சரி, யார் இறந்தாங்களோ அவங்க குடும்பத்தார்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இருக்கும் போது இங்கே ஒரு பையனும் அவங்க அப்பா அம்மாவுக்கோ மற்றவங்களுக்கோ யாரும் எதுவும் செய்யறது கிடையாது. இவனுக்கு இருக்கும்போது சோறு போட மாட்டானுங்க, தண்ணி வைக்க மாட்டானுங்க, முதியோர் இல்லத்தில் கொண்டே போடுவானுங்களா, அனாதையை விட்டுருவானுங்க, இல்லை சொத்தை பிடிங்கிட்டு தெருவில் விட்டுருவானுங்க. அப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க. ஆனால் செத்ததுக்கு அப்புறம் பதினாறாம் நாள் காரியத்தில் பால் ஊற்றுவானுங்க, மோர் ஊற்றுவானுங்க, இந்த புதக்குழியில கொண்டு அத்தனையும் கொண்டே போடுவாங்க. இதெல்லாம் யாரும் அந்த செத்ததுக்கு அப்புறம் இவங்கள சாப்பிட போறாங்க? ஒரு கதையும் கிடையாது. இப்ப இவங்களுக்கே தெரியும். இந்த அப்ப அவங்க கேட்கறாங்க, அந்த ஒரு கேள்வி கேட்கறாங்க, எங்களை எங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சா, அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சா, இல்ல மத்தவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சான்னு கேட்கறதுக்கு ஒரு நம்மளோட நம்ம பெத்தவங்களை நம்ம பார்த்துக்கிட்டாக்கா, நம்ம நல்லபடியா நம்ம பார்த்துக்கிட்டோம், நல்லா நம்ம கஞ்சி ஊற்றி அவங்களுக்கு உண்டான நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா, அந்த செஞ்சவன் அந்த கேள்வியை கேட்கவே மாட்டான். ஏன்னா கண்டிப்பா தன்னோட அப்பா அம்மாவுக்கு அவன் சிறப்பான ஒரு பணிவிடை செஞ்சவனுக்கு கண்டிப்பா அவனோட அப்பா அம்மாவோட ஆத்மா கண்டிப்பா சாந்தி அடைஞ்சிரும். சாந்தி அடைஞ்சிட்டு தான் அவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல காரியத்தை செய்யும். இப்போ அது இல்லாதவன் தான் இந்த கேள்வியை கேட்பான், எனக்கு என்னோட அப்பா அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சா, மற்றவங்களோட இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சா. இருக்கும் போது அவங்களுக்கு உண்டான நம்ம அதுக்கப்புறம் பாலும் மோரும் தேனும் ஊற்றி என்ன பிரயோஜனம்? இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு வாய் சோறாது உருப்படியா போட்டோம்னா அது போதும். அதுவே வந்து அவங்க ஆத்மாவுக்கு கொடுக்குற, ஏன்னா இந்த உடம்புக்குள்ள இருக்கிறதே ஒரு ஆத்மா தானே, அந்த நம்ம அதுக்கு கொடுக்குற ஒரு நல்ல ஒரு இதா இருக்கும். இப்ப நம்ம இங்க விஷயத்துக்கு வருவோம். இப்ப இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இருக்கலாம். இப்ப அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு உண்டான இவங்க காரியம் பண்றானுங்க, அந்த பதினாறாம் நாள் பண்றாங்க, முப்பதாம் நாள், நம்ம எனக்கெல்லாம் அதுல எல்லாம் பெரிய உடன்பாடு கிடையாது. ஏன்னா இப்போ அதை முடிச்சுட்டு இவனோட அன்றாட வேலையில நம்ம அந்த துக்க வீட்டுக்கு போயிட்டு அந்த அவங்களோட யார் இறந்தாங்களோ அந்த அது சார்ந்து இருக்கவங்க அடுத்து அவனோட வேலையில கவனம் செலுத்த ஆரம்பிப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட லைஃப் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் நம்மளோட லைஃப் எப்படி இருக்குங்கிறத பார்த்தாவே தெரியும். இப்போ அந்த வீட்டுல இறந்தவங்கள பெரியவங்களோட ஆன்மா சாந்தி அடைஞ்சிருந்தாக்கா ஒரு பெருசா எந்த ஒரு தொந்தரவும் அங்கே இருக்காது. சாந்தி அடையலைன்னா, அவங்களோட ஆத்மா சாந்தி அடையல, திருப்தி அடையல அப்படின்னாக்கா, இவன் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் தடங்கள் இருக்கும், ஒவ்வொரு முயற்சியிலையும் தடை இருக்கும். மற்ற எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது பிரச்சனையில இருக்கும். வீட்டுக்குள்ள குழப்பம், சண்டை சச்சரவுகள் இருக்கும். மற்றபடி இவன் பெருசா மனசுல பெரிய அளவுல இவன் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் மனதுல நிம்மதி இருக்கிறதுக்கு வேலை கிடையாது. மற்ற எந்த ஒரு காரியத்தை தொட்டாலுமே பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம பிரச்சனை இருக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். எந்த இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு காரியத்துக்கு இப்போ நம்ம போறோம், போகும்போது அங்க அங்க போனாக்கா அந்த காரியம் நடக்காது, இல்லை ஏதோ தள்ளி போகும், இல்லை ஏதாவது அதை சார்ந்து அவங்கவுங்க பணி சார்ந்து அவங்கவுங்களோட இருப்பிடம் சார்ந்து ஒரு சில இன்னல்கள் இருக்கும், தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். இன்னல்கள் குடும்பத்துல கண்டிப்பா இருக்கும். அந்த இதை சார்ந்து அப்ப நம்ம இன்னல்கள் தொடர்ந்து பிரச்சனையா இருக்கு, தொடர்ந்து ஏதாவது தடையா இருந்துகிட்டு இருக்கு. இப்ப நல்லா ஒருத்தன் தொழில் தொடங்க பண்ணிட்டே இருப்பான். பாத்தீங்கன்னா இந்த ஒரு இறப்புக்கு அப்புறம் அவங்க வீட்டுல ஒரு சிலர் இறப்புக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்னமோ தடைப்பட்ட மாதிரியே இருக்கும். சில நேரம் சொல்லுவோம் எனக்கு கண் திருஷ்டி ஆன மாதிரியே இருக்குன்னு. இதெல்லாம் இங்க வரும்னு கிடையாது. அந்த முன்னோர்களின் சாபம், வலி, வேதனை, அதுதான் வந்து அவங்களோட ஆத்மாவோட சாந்தி அடையாத ஒரு விஷயம்தான்.
இந்த மாதிரின்னு தடை பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது குடும்பத்துல என்னென்ன பிரச்சனை வரணுமோ அத்தனை பிரச்சனையும் வரும். இவன் எதிர்பார்க்காத பிரச்சனைகளும் வந்து நிற்கும். அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையும்னா அதான் உண்மை. அது நம்ம இறப்பு, இறப்புக்கு முன் இறப்புக்கு பின் கணிச்சிட்டாவே தெரிஞ்சிடும். அப்ப நம்மளை சார்ந்து இறந்தவங்க நம்மளோட அவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சா இல்லையான்னு இது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி. இதுக்கு மேல ஒரு பெரிய வழியே கிடையாது.
முன்னோர்கள் ஆத்மா வந்து சாந்தி அடையறதுக்கு ஏதாவது மாந்திரிக ரீதியா பரிகாரங்கள் இருக்கா?
இல்ல, அதுதான் நம்ம மாந்திரிக ரீதியா பரிகாரம் இருக்கு. இப்போ என்ன பண்ணா என்ன நடக்கும், ஏன் நீங்க முன்னாடியே இதெல்லாம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்றது. இப்போ அதுக்கப்புறம் எனக்கு அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நல்ல ஆத்மா அவங்க நல்லபடியா இறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான அந்த பரிகாரத்தை செய்யறதுல ஒன்றும் தப்பே இல்லை. இந்த மாதிரியா இறந்துட்டு அவங்களோட ஏக்கத்திலேயோ இல்லை ஏதாவது நோக்கத்திலேயோ இறந்தவங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க இவ்வளோ எல்லாத்தையும் நம்ம பணத்தை வாரி இறைச்சி இவ்வளோ விஷயம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? இப்போ இருந்தாலும் பொதுவா பலருக்கு இருக்கிற ஒரே கேள்வி, நம்மளோட முன்னோர்கள் இந்த பித்ரு தோஷம்லாம் பலர் சொல்லுவாங்க. எனக்கு எங்க வீட்டுல பித்ரு தோஷம் இருக்குன்னு ஜாதகக்காரர் சொன்னாரு, இல்லை பித்ரு தோஷம் இருக்கு, முன்னோர்களோட ஆசி இல்லை அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. இப்போ அதுக்கு நம்ம ஒரு அருமையான பரிகாரம்ங்கிறது மாந்திரிக ரீதியா என்ன பண்ண என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ அமாவாசை அமாவாசைக்கு ஒவ்வொரு மாசமும் அமாவாசை வருது இல்லையா, அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இது பொதுவாக பண்றது ஆஹ் ஒரு கைப்பிடி தயிர் சாதத்துல கொஞ்சம் எள் கலந்து எள் கலந்து இல்லைன்னா பிரண்டை துவையல்னு சொல்லுவாங்க, அது இருந்தாலும் ஓகே. இல்லைன்னா பிரண்டை பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் இருக்கு, இது கூட சேர்த்து வைக்கலாம். இந்த இதெல்லாம் கலந்து ஒரு கைப்பிடி காக்கைக்கு அமாவாசை அன்னைக்கு ஒரு கைப்பிடி சாதம் வச்சு அது பக்கத்துலேயே ஒரு கிளாஸ்லேயோ இல்லை ஒரு தோணிலையோ தண்ணி வச்சிருங்க. இது அமாவாசை அமாவாசைக்கு பண்றது இந்த நம்மளோட நான் இறந்து போன முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் திதிக்கு சமம். அவங்க அதுக்கு உண்டான கண்டிப்பா வருவாங்க. அதுக்கு உண்டான ஆகாரம் நம்ம மேல எந்த ஒரு இது இருந்தாலும் எடுத்து எடுத்துக்க ஆரம்பிச்சுப்பாங்க. அதுதான் ஒரு ஒரு சிறப்பான பரிகாரம். இது வந்து நம்ம போய் அங்க போய் பண்ணணும் இங்க போய் பண்ணணும் அதுக்கு லட்ச ரூபா செலவு பண்ணணும் அதெல்லாம் ஒரு ஒரு விஷயமே கிடையாது. ஒரு பிடி கை ஒரு கைப்பிடி தயிர் சாதம் எள் கலந்த ஒரு சாதமே நம்மளோட முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையறதுக்கு, முன்னோர்களின் வேண்டுதல் நிறைவேறுவதற்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கு. இதை மெயினா பண்ணலாம், காக்கைக்கு நம்ம செய்யலாம். இப்போ ஆஹ் நம்ம அதை நம்ம சரியா பண்ண முடியல, இல்லை நான் இதை வந்து பண்ணாவே நம்ம இந்த பித்ரு தோஷத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். நம்ம முன்னோர்கள் தோஷத்துல இருந்து இந்த அவங்களோட ஆத்மாவோட பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரலாம். இப்போ அதுக்கு மேல என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, பொதுவாக என்ன பண்ணுவோம்னா ஒரு கைப்பிடி டெய்லி முடிஞ்சாக்கா அவங்க அவங்களோட இடம் சார்ந்து ஒரு கைப்பிடி நம்ம மிச்சம் இருக்கு இல்லையா, மிச்சரோ காரச்சோவோ காக்கைக்கு அது இருக்க ஏரியால இல்லை நம்ம எங்கே போட்டாலும் மிச்சரு காரச்சோவு போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்துடும். டெய்லி முடிஞ்சாக்கா அவங்கவுங்க மொட்டை மாடியில் இந்த மிச்சரும் க காரச்சோவும் நம்ம ஒரு கைப்பிடி எடுத்து டெய்லி போடுறது சால சிறந்தது. நம்மளோட அந்த முன்னோர்கள் சாபம் தீர்றதுக்கு இது ஒரு நல்ல வழியா இருக்கும். ஏன் காக்கத்துக்கு இவர் பண்ண சொல்றாருன்னா, கா காக்க ரூபத்துலதான் முன்னோர்கள் வருவார்கள். இதுதான் ஐதீகம், அதான் உண்மையும் கூட. அதனால அந்த ஒரு விஷயத்த செய்ய சொல்றோம், கண்டிப்பா வருவாங்க. காக்கையே நம்ம என் வீட்டுக்கு வராதுன்னு சொல்றவங்க இந்த விஷயத்த செஞ்சு பாருங்க, ஒரு நல்ல பலன் கிடைக்கும்.
இப்போ இறந்தவங்களுக்கு வந்து நம்ம அமாவாசை டைம்ல தான் வந்து அவங்களுக்கு திதி வைப்போம். இப்போ நிறைய பேர் வந்து திதி வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளோட மனசுல இருந்தா போதும், அவங்க அவங்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு வந்து திதி வைக்கணும் அப்படின்றது இல்லைன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அமாவாசை டைம்ல அவங்களுக்கு திதி வச்சே ஆகணுமா?
இல்ல இல்ல அந்த நம்ம திதி வைக்கலாம் எனக்கு மனசுல இருந்த போதெல்லாம் இது பெருமைக்கு இந்த பேசுற ஒரு விஷயம். அப்புறம் நம்ம இந்த மாடர்ன் உலகத்துல நான் பெருமையில நான் இது பேசுறேன் அப்படின்னு. ஆனா அதை தான் சொல்லலையே, இந்த மாதிரி நம்ம பெருமை பேசிட்டு ஆஹ் இது பண்ணிட்டு சுத்துறவங்களுக்கு வந்துன்னா அவனுக்கு அதுக்குண்டான பிரச்சனையை ஆட்டோமேட்டிக்கா அவன் சந்திக்க ஆரம்பிச்சிருப்பான். ஒரு சிலர்லாம் அதை கரெக்டா பண்ணிட்டே வருவான், அவனுக்கு எந்த தடையுமே இருக்காது. இந்த நான் இது பண்ண மாட்டேன், நான் இதா இருப்பேன், நான் மாடர்ன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அவங்களுக்கு முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணமோ மற்ற விஷயத்த நான் செய்யலைன்னாக்கா அவனுக்கு உண்டான தடைகற்கள் கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். வேணா நம்ம சொல்லலாம், ஆனா அவனுக்கு அடி விழுந்து கடைசியில நம்ம தெருவில் நின்று எட்டி பார்க்கும்போது ஐயோ இதை அன்னைக்கு சொன்னானே நம்ம செஞ்சிருக்கலாமே அப்படின்னு தோணும்.
அமாவாசை சமயத்துல வந்து திதி வைக்கலனா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து நேரிடுவாங்க?
இப்ப அதை தான் நம்ம சொன்னோமே, நம்மளோட கடமையை நம்ம செய்யணும். இதெல்லாம் கடமை தானே. நம்மளோட கடமையை செய்யறதுக்கு உனக்கு என்ன தயக்க வேண்டியது இருக்கு, அதுக்கு என்ன நேரம் காலம் வேண்டியது இருக்கு? இப்ப திதிங்கிறது என்ன? அப்ப என்னைக்கு திதியில இருந்தாங்களோ அந்த திதி வந்து அடுத்த மாசம் வரும்போது இது மாசம் மாசம் பண்ணுவாங்க. இது பொதுவா மாசம் மாசம் எல்லாருனாலையும் முடியாதவங்களால வருடத்துக்கு ஒரு முறை அவங்க இறந்த தேதி மாதம் அந்த இதை பொறுத்து அந்த திதியை எடுத்து அன்னைக்கு தேதியில கடற்கரையிலயோ இல்லை ஆற்றங்கரையிலயோ போய் அந்த திதி கொடுப்பாங்க. அப்படி போக முடியாதவங்க அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த இப்போ அமாவாசை அமாவாசை நீ ஏன் வருடத்துக்கு ஒரு முறை பண்ற, நீ மாதம் மாதமே பண்ணு அப்படின்ட்டு அதுக்கு ஒரு எளிய பரிகாரம் நம்ம சொல்லியிருக்கோம். இதை மீறிய பரிகாரம் இந்த உலகத்திலேயே கிடையாது. இதுக்கு மேல எந்த ஒரு அப்பனுமே கிடையாது. இதை நீங்க செஞ்சாவே உங்களோட பிணிப்பீடு தரித்திரம் அனைத்தும் நீங்கும்.
இப்போ முன்னோர்கள் ஆத்மா வந்து சாந்தி அடையல அப்படின்னா அவங்க வந்து கனவு ரூபமாவோ இல்ல மத்தவங்களோட ரூபமாவோ வந்து நம்மள ஏதாவது தொந்தரவுகள் பண்ணுவாங்க?
இல்லை, இது பொதுவாகவே இருக்கிற கேள்விதான். இப்போ முன்னோர்கள் அவன் தான் அவங்க எப்படி இறந்தாங்க, அவங்க என்ன மாதிரியான நோக்கத்துல இருந்தாங்கங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. இப்போ பொதுவா வேதனையிலையும் விரக்தியிலையும் இறந்தவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா கனவுல வருவாங்க, தொந்தரவு கொடுப்பாங்க, ஆஹ் ஒரு சில இன்னல்கள் நடக்கும். நம்ம இருக்கும்போது அவங்க எவ்வளோ வேதனை இருந்திருப்பாங்க, கண்டிப்பா அந்த இன்னல்கள் கண்டிப்பா இருக்கும். அந்த இறந்து போனவங்க அவங்களோட ஆத்மா போய் சாந்தி அடைஞ்சாதான் நமக்கு தொந்தரவு இல்லாம இருக்கும். நம்ம சாந்தி அடையல அவங்களோட ஏக்கம் இருக்கு. இப்போ ஒரு ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் நினைச்சேன், நான் இறந்து போயிட்டேன், இல்லைன்னா என்னை கொடுமைப்படுத்தி என்னை இப்படி இந்த நோய்வாய்ப்பட்டுருங்க, என்னை கூட சிகிச்சை கூட மேற்கொள்ளாம இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல இருந்திருப்பாங்க. இல்லை பசி பட்டினியால போட்டு ஒரு சில பெற்றவங்களை கொண்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான இருந்தவங்களுக்கு இவங்க கண்டிப்பா கனவில் வருவாங்க. வீட்டுல ஒரு துர்மரணம் இறந்தவங்களோட இதெல்லாம் எண்ணம்லாம் வந்து நைட்டு தூங்க தூங்க இருக்கும். ஏதாவது நைட்டு ஏதாவது போட்டு அழுத்துற மாதிரி ஏதாவது தொந்தரவு இருக்கும்.
செய்கிற காரியத்துல தடைகள் இருக்கும். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவாக இருக்கும். யாராவது ஒருத்தர்ட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லை வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. அதுதான் உண்மை. நம்ம அக்கம் பக்கத்துல பார்த்தீங்கன்னா நாய் உழ விட்டுக்கிட்டே இருக்கும். அது சார்ந்து இன்னும் நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் இந்த இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாவே தொடர்ந்து நடக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அமானுஷம் சார்ந்தது, பிரச்சனை சார்ந்ததாகவே இருக்கும். அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கலாமே இது இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்ட்டு. நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது, குலதெய்வ கோயிலை வழிபாடு செய்ய முடியாது. அப்புறம் கோயிலுக்கு போகணுங்கிறதே ஒரு எட்டாக்கனியாக தரும். இதுதான் உண்மை. இப்போ நம்ம சொல்ல வந்த கருத்து என்னன்னா, இப்போ எல்லாரும் நினைப்பாங்க நம்ம சுத்தி வளைச்சு அதை பெருசா பூதகரமாக்கி இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொன்னா தான் இந்த உலகம் வந்து அதை நம்புது. அது ஒரு பெரிய விஷயமா. நம்ம இப்போ நம்ம சொன்னது எல்லாமே அந்த ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் ஈஸியான ஒரு வழியில நம்ம அந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லியிருக்கோம். அதை கரெக்டாக பண்ணாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை இருக்கு. இதை நம்ம பொ நம்ம பொது வெளியில நம்மளோட சோசியல் மீடியால நம்ம கொடுத்துருக்கோம். இதை பயன்படுத்தி பல பேர் நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்ன நினைக்கும், ஓ இதெல்லாம் பலன் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இதை செஞ்சு பாருங்க, உங்களோட நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும், நல்லதே நடக்கும்.
இவ்வளோ நேரம் வந்து முன்னோர்களோட ஆத்மா வந்து சாந்தி அடைய என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும், இறந்தவர்களோட ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சதா இல்லையான்றதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பத்தி நிறைய விவரங்களை வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.